பிரான்சில் வீடுகளுக்குள் படையெடுக்கும் எறும்புகளால் பாதிப்பு, கட்டுப்படுத்த முடியாமல் திணறும் அதிகாரிகள். பிரான்சில் தோட்டங்களில் ஒரு வகை எறும்புகளின் ஆக்கிரமிப்பால் பல வீடுகளுக்கு பாதிப்பு ஏற்பட்டுள்ளதாக சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. நாட்டின் தென்மேற்கு முதல் வடகிழக்கு வரையான பகுதியில் இவ்வாறான தாக்கம் ஏற்பட்டுள்ளது. இந்த எறும்பு வகைகள் ஜெர்மனியில் இருந்து வந்ததாக கருதப்படும் நிலையில் சில நகரங்களில் ஒரு பிரச்சினையாக மாறியுள்ளது. இந்த வகை எறும்புகள் வெளியேறுவது கடினமாக இருக்கும். மேலும் மனிதர்களை கடிக்கும் அபாயம் கொண்டுள்ளது. புவி வெப்பமடைதல் காரணமாக எறும்புகள் பரவுகின்றன. ஏனெனில் இது வெப்பமான வறண்ட சூழலை விரும்புகிறது என்று சுற்றுச்சூழல் அலுவலகத்தில் பூச்சியியல் நிபுணர் தெரிவித்துள்ளார். அவை ஜன்னல்கள் வழியாக ஊர்ந்து செல்கின்றன. சுவர்களில் நுழைந்து வீடுகளுக்குள் பரவுவதாக பாதிக்கப்பட்டவர்கள் தெரிவித்துள்ளனர். குறித்த எறும்பு வகையினை டேமினோமோ மேக்னம் என்று அழைப்பதாகவும் மேலும் அவை வெவ்வேறு வெப்பநிலை மற்றும் பருவங்களுக்கு ஏற்ப மாறுவதாகவும் குறிப்பிடப்பட்டுள்ளது. அவை பல ஹெக்டேயர் பரப்பளவில் பெரிய காலனிகள் உருவாக்குகின்றன. ஏனைய வகை எறும்புகளுக்கு மாறாக ஒரு காலனி மற்றவற்றை தாக்கும் மற்றும் இயற்கையாகவே எறும்புகளின் எண்ணிக்கையை ஒழுங்குபடுத்தும், வேகமாகவும் பரவும் என தெரிவிக்கப்படுகிறது. எறும்புகள் முதன் முதலில் கோர்சிகாவில் 2017ஆம் ஆண்டு காணப்பட்டன. 2023ஆம் ஆண்டு அவை சந்தைகளில் உள்ள தாவரங்களை தாக்கிய போது அவை தலைப்புச் செய்திகளில் இடம் பிடித்தன. பிரான்சிற்கு அருகில் உள்ள எல்லை நகரங்கள் உட்பட ஜெர்மனியில் உள்ள நகரங்கள் தற்போது எறும்புகளால் மோசமாக பாதிக்கப்பட்டுள்ளன.